நிகழ்த்தி சென்றிருக்கிறார்கள். இளைஞர்களுடைய ஆற்றல் தான் மிகப்பெரிய தேவை இன்னைக்கு. ஏன்னா வயசானவங்க நிறையா இருந்தால் என்னத்தை சாதிக்க முடியும்? 10 வயசானவங்க சேர்ந்தா என்ன செய்வாங்க? 10 பேர் ஒன்றா ஒரு வயசானவங்க உட்காந்துருக்காங்க, போய் என்ன பண்றாங்கன்னு பாருங்க. யாரை பத்தியாவது பேசிட்டு உட்காந்துருப்பாங்க, ஏதாவது கதை பேசிட்டு இருப்பாங்க. நீங்க போய் வயசானவங்கள்ட்ட போய் உட்காந்தா உடனே ஆரம்பிச்சிருவாங்க, நான்லாம் 1963ல அப்படின்னு ஆரம்பிச்சாருன்னா, அந்த 1963வது தடவை நீங்க சொல்றீங்க என்கிட்ட, அதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறீங்க. இது வயசானவங்கள்ட்ட போய் உட்கார்ந்தாலும் நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சா பழங்கதையே பேசுறது தான் லாய்க்கு. அவங்க ஆற்றல் எங்கேயா இருக்கு அவங்கள்ட்ட? ஆற்றல் இருந்தா தானே செயல்பாடு வரும் அப்படின்னு ரொம்ப அழகா அதுக்கு நிறைய உதாரணம், அலிநாயத்து உதாரணம் சொன்னாங்க. காக்கா பின் அமீர் தமீமி அவங்களுடைய உதாரணம் சொன்னாங்க. அவங்கள அமுச்சு வச்சுட்டு இவங்க ஒரு படைக்கு சமம்னு சொன்னாங்க உமர் அல்லா தஆலா. அவங்க ஒருத்தர் போதும் அடிச்சு நவுத்துனாங்க போர்க்களத்துல. அந்த மாதிரி வீரர்கள்லாம் யாரு? இளைஞர், வயசானவங்களா? இளைஞர்கள் தானே. அந்த இளைஞர்களுடைய பங்கை நம்ம மறுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான முறையில தன்னுடைய அணிக்கு அழகா நான் சொன்ன மாதிரியே பைல்வான் அவர்கள் வந்து நல்லா இளைஞர்களுக்கு நல்லா ஒரு வலு சேர்த்து சென்றிருக்கிறார்கள். அடுத்து இதுக்கு எப்படிலாம் பதில் சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இந்த பக்கம் ஒரு வயசான ஒரு இளைஞர் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் வந்து பாருங்க, வரும்போதே தம் வயசு வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, நல்லா மேக்கப் எல்லாம் பண்ணிட்டு அழகா ஃபேர் அண்ட் லவ்லிலாம் போட்டு வந்திருக்கிறார். பார்க்கலாம் வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து தன்னுடைய அணியை வயோதிகர்கள் தான் அப்படின்னு சொல்லி பேசி சாதிக்க போறாருன்னு பார்க்கலாம். வாங்க பஷீர்.